நேற்றைய போட்டியில் நம்ம தல தோனி செய்த அந்த ஒரு இரண்டு சம்பவங்கள். தோல்விக்கு பிறகு கடுப்பாகி பேசிய ரோகித் சர்மா, மொத்த மும்பை அணியையும் சுத்தலில் விட்ட நம்ம தல தோனி. அப்படி என்னதான் நடந்தது? அதாவது ஐபிஎல் ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்திருந்த முக்கியமான போட்டி தாங்க நேற்று நடைபெற்ற சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய இந்த போட்டி. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச சிஎஸ்கே அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணிக்கோ ஆரம்பத்திலேயே, அதாவது முதல் ஓவரிலேயே நம்ம தல தோனி ஒரு செம்மையான ஸ்கெட்ச் ஒன்றை போட்டிருந்தார். ஆமாங்க, அது என்னன்னா, முதல் ஓவரில் முதல் மூன்று பந்துகள் வீசியதற்கு பிறகு திடீரென வழக்கத்துக்கு மாறாக மிட் விக்கெட்டுக்கு முன்னாடி ஷார்ட் என சொல்லக்கூடிய ஒரு ஃபீல்டிங் செட்டப்பில் சிவம் தூபேவை நிற்க வைத்திருந்தார் தோனி. இது வழக்கத்துக்கு மாறான ஒரு ஃபீல்டிங் செட்டப் ஆகும். அப்போது அந்த முதல் ஓவரை வீசிக்கொண்டிருந்த கலீல் அகமதுவையும் அழைத்து ஏதோ காதில் சொல்லிவிட்டு அனுப்பினார் தோனி. அதன் பிறகு அடுத்த பாலான முதல் ஓவரின் நான்காவது பந்தை கலீல் அகமது வீச, அந்த பந்தில் சரியாக தோனி செட்டப் செய்திருந்த ஃபீல்டிங் திசையில் நின்ற சிவம் தூபேவிடமே கேட்ச் கொடுத்து அவுட்டானார் ரோஹித் சர்மா. ஆக அப்போதே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான சில புதிய திட்டங்களோடு சிஎஸ்கே அணி களமிறங்கியிருக்கிறது என்று. மேலும் ஏற்கனவே இந்த போட்டியில் மும்பை அணி சார்பில் ஜாஸ்பிரிட் பும்ராவும் கிடையாது, அதே போல ஹார்திக் பாண்டியாவும் கிடையாது. இதனால் இவர்களை தவிர மிகவும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ரோஹித் சர்மாவை வீழ்த்திவிட்டால் மும்பை அணியின் வெற்றியை ஐம்பது சதவீதம் தடுப்பதற்கு சமமாகும். அதனால்தான் என்னமோ ரோஹித் சர்மாவுக்கு எதிராக நம்ம தல தோனி இந்த ஒரு வித்தியாசமான ஃபீல்டிங் செட்டப்பை செய்திருந்தார். அதன் பிறகு மும்பை அணியில் உள்ள அனைத்து பேட்ஸ்மேன்களும் தடுமாறி வர, அப்போது மும்பை அணிக்கு மீண்டும் சிறந்த அடித்தளத்தை அமைத்து கொடுத்து வந்தார் நம்ம சூரியகுமார் யாதவ். அந்த சமயத்தில் சரியாக பதினோராவது ஓவரை வீச வந்த நூர் அகமதுவிடம் தல தோனி சென்று மீண்டும் ஏதோ பேசியிருந்தார். அதுவும் எப்படி, லாங் ஆஃப் திசையில் நின்ற ஃபீல்டரை அழைத்து மிட் ஆஃப் திசையில் நிற்க வைத்து ஸ்ட்ரெயிட் திசையில் பவுண்டரி அடிப்பதற்கு சூரியகுமார் யாதவை தூண்டும்படி ஒரு ஃபீல்டிங் செட்டப்பை அமைத்திருந்தார் தோனி. ஆக இப்படி ஒரு சமயத்தில் ஸ்ட்ரெயிட் திசையில் லேசாக பந்தை தூக்கிவிட்டாலே எளிதாக பவுண்டரி சென்றுவிடும். இதற்கு ஆசைப்பட்டு சூரியகுமார் யாதவும் பந்தை லேசாக தூக்கிவிட நினைத்து கிரிசை விட்டு நூலளவு வெளியில் வர, அதை பயன்படுத்தி கொண்ட தல தோனி மின்னல் வேகத்தில் ஸ்டெம்பிட் செய்து சூரியகுமார் யாதவின் விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். மேலும் மும்பை அணியை நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களுக்குள் சுருட்டி சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு ரோஹித் சர்மாவின் விக்கெட்டும் சூரியகுமார் யாதவின் விக்கெட்டும் மிக முக்கியமாக இருந்தது. அப்படிப்பட்ட சிஎஸ்கே அணியின் இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான அந்த இரண்டு சம்பவத்தையும் தல தோனி தான் அரங்கேற்றியிருந்தார். ஆகவே இதை குறிப்பிட்டுதான் தோல்விக்கு பிறகு மும்பை அணி வீரர்கள் தோல்வி குறித்து பேசும்போது தோனி செய்த இந்த சில விஷயங்களை கூறி தங்களது தோல்விக்கு காரணமாக இருந்தது என்று புலம்பியிருந்தனர். சரி, நீங்க சொல்லுங்க, நேற்றைய போட்டியில் நம்ம தல தோனி செய்த இந்த இரு விஷயங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.